பொதுவா இந்த பாரோன்னு சொல்லும் பொழுதுதான் இந்த கேள்வி கேட்கணும்னே தோணுது. இந்த பாரோ அஃபெக்ட் ஆகிற டாக்ஸ் எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும்? எங்க இருந்து இந்த பாரோ இந்த டிசீஸ் இந்த dog அஃபெக்ட் ஆகுது?
பார்வோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வைரல் தான், வைரல் இன்ஃபெக்ஷன் தான். அது வந்து எங்கே வேணால் வரும். எங்கேயாவது கிளினிக் கூட்டு போனாலும் வரும். இல்லை வந்து நீங்கள் போட்டு வரீங்களா செருப்பு, ரோட்லேருந்து வரீங்க இல்லையா, அங்கேருந்து கூட உங்கள் டாகுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். சில பேர் 3வது மாடி 4வது மாடியில் நாய் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பார்வோ வந்திருக்கும். என்னை கேட்பாங்க, எப்படிங்க நான் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருந்தேன் ஆனால் பார்வோ வந்துருச்சுன்னு. இந்த 1 இயருக்குள்ளே தான் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சு அந்த பார்வோ வைரஸ்ன்றது
இது வராம தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்?
வேக்சின் ப்ராப்பராக பண்ணுங்க. வேக்சின் பண்ணீங்கன்னா உயிர் போகிற இது வந்து தடுக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக உயிர் போயிடும்.
டாக்ஸ் இறந்துடக்கூடிய நிலைமை உருவாகும்.
ஐவி போடுவாங்க, காலையில ஈவினிங்கும் 5 to 7 days IV போடுவாங்க. இம்மீடியட்டாக டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போங்க. ஏதாவது ஒரு ரத்தப்போக்கு ஆகுதோ, இல்லை சாப்பிடாம இருக்குதுங்க, டல் அடிக்குதுங்க, டயரி ஆகுது, எது இருந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் இம்மீடியட்டாக கொண்டு போங்க. வீட்டு வைத்தியம் பண்ணாதீங்க.